அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை 40 செய்யுள் 4. யானை உடை படை காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிதே, கான் ஆற்று அடைக்கரை ஊர் இனிது, ஆங்கு இனிதே மானம் உடையார் மதிப்பு. யானை படையை உடைய அரசனுடைய படைபலம் அவனுக்கு பலத்தை கொடுப்பதால் அது மிக இனிமையானது, நன்மை தரக்கூடியது. ஊனை தசையை தின்று ஊனை தின்று ஊனை பெருக்காமை என்றால் புலால் உண்ணாமல் இருப்பது நல்லது என்று சொல்லுகிறார். அதே போல முல்லை நிலத்தில் ஓடுகிற ஆறினுடைய கரையின் மீது ஊர் அமைந்திருந்தால் அது மிக நல்லது. அது போலவே மதிப்பு கொண்டவர்களிடம் நாம் நட்போடும் மதிப்போடும் நடந்து கொள்வது இனிமையானது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். யானை உடை படை காண்டல் மிக இனிதே, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன் இனிதே, கான் ஆற்று அடைக்கரை ஊர் இனிது, ஆங்கு இனிதே மானம் உடையார் மதிப்பு. நன்றி, வணக்கம்.